அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஒரு தெனாரியம் வீதம் பெற்றுக்கொண்டனர். ஆண்டவரே, எமது அன்புக்கும் இரக்கத்திற்கும் அளவே இல்லை. உழைப்பாளர்களின் உழைப்பை மதிக்கிற தேவன் நீர். அனைத்தையும் விட ஒவ்வொரு மனிதனின் அன்றாட தேவையை நீர் கருத்தில் கொள்கின்றீர். அவர்கள் வேலை செய்த நேரத்தை விட அவர்களின் வாழ்க்கை தேவை நீர் உற்று நோக்குகிறீர். இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்த்து அவர்களின் எதிர்பார்ப்பை நீர் நிறைவேற்றுகின்றீர். ஆண்டவரே, எங்களின் உழைப்பை, வேலைகளை, தொழில்துறைகளை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். உழைப்பதற்கு உடல் பலம் தந்தருளும். சோர்வுகள், தளர்வுகள் அனைத்தையும் போக்கும். பாதுகாப்பான வேலைகள் செய்ய வழி நடத்தும். எந்த ஒரு விபத்தும் ஆபத்தும் நேராமல் பார்த்து கொள்ளும். ஒவ்வொருவரும் விழிப்போடும் வேகத்தோடும் பணிகளை செய்ய அருள் தாரும். வேலை வாய்ப்புக்காக ஏங்கி தவிப்போர், முயற்சி எடுப்போரினை கருணையோடு கண்கொண்டு பார்த்தருளும் சுவாமி. ஆண்டவரே, இதோ அவர்களுக்குரிய வேலையை நீர் பெற்றுக் கொடுத்தருளும். தொழில் நலிவுகளை மாற்றியமையும். பொருளாதார தேவைகளை சந்திக்கும்படி வேண்டுகிறோம். தொழிலுக்கு பயன்படுத்துகிற கருவிகள் பயனுள்ள கருவிகளாக பயன்பட அருள் தாரும். தெய்வீக பிரசன்னம் வேலை செய்யும் இடம் முழுவதும் தங்கியிருக்க அருள் தாரும் சுவாமி. ஆண்டவரே, இன்றைய நாளில் எங்களுடைய வேலைகள், நாங்கள் செய்கின்ற தொழில், எங்களுடைய உழைப்பை ஆசிர்வதியும். உடல் பலத்தால், அன்பால், மகிழ்ச்சியால் நிரப்பி வழிநடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.